மதகஜராஜா வெற்றிக்கு இரண்டாவது காரணம் சந்தானம். அப்போ முதல் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா சுந்தர் சி தான். போன வருஷம் அரண்மனை ஃபோரில் நூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணார். இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுன்றதே கெஸ் பண்ண முடியல. அந்த அளவுக்கு இந்த படத்தோட அவுட்புட் இருக்குது. பொங்கல் ரேஸில் மூணு பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கு. ஒன்று கேம் சேஞ்சர், இரண்டாவது வணங்கான், மூன்றாவது மதகஜ ராஜா. இந்த மூன்று படத்தில் மொத்தமாக ஆடியன்ஸை எந்த படம் கவர் பண்ணிச்சுன்னா அது மதகஜ ராஜா தான். Full and full entertaining film. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வருஷங்கள் கழித்து இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திரையுலகம் எப்படி இருந்தது, ஆடியன்ஸோட ஜட்ஜ்மெண்ட் எப்படி இருந்தது, அதெல்லாம் உடச்சி எறிஞ்ச படம் தான் இந்த படம். காலம் தாழ்த்தி வந்தாலும் தரமாக தான் வந்திருக்கு. அனைத்து மக்களாலையும் கொண்டாடப்படுகிற ஒரு படமாக மாறி இருக்கு. படம் ஆரம்பத்தில் இருந்து ஃபினிஷிங் வரைக்கும் ஃபுல் என்டர்டெய்னிங். அதாவது பாட்டு, சென்டிமெண்ட், ஃபைட்டு, காமெடி, ஹாப்பினஸ் எல்லாமே இருக்குது இந்த படத்தில். குறிப்பாக சந்தானம், மனோபாலா, ஆக்டர் விஷால் மூணு பேருமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி மூணு ஹீரோயின்ஸ் வராங்க. அவங்க அவங்களோட போர்ஷனை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஓவரால் கிரெடிட்ஸ் யாருக்கு போனோன்னா அது சுந்தர் சி சாருக்கு தான். இந்த படத்தை பார்த்த உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.